Hi hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டு எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் வந்து வார வாரம் வடபழனி முருகர் கோவிலுக்கு போயிட்டுருக்கேங்க. இது 4வது வாரம் நான் போனப்போ எடுத்த கிளிப்புங்க. இதை பற்றின டீட்டெயில் வந்து நான் வீடியோவோட நடுவில் வந்து நான் சொல்கிறேன் என்ன எப்படிங்கிறது. நான் கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தப்போ பார்த்திங்கன்னா 4:30 ஆகிடுச்சுங்க. 4:30 ரீச் ஆகும்போது வீட்டுக்கு வந்துட்டு பிள்ளைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சரி வெத்தலை பறிச்சிடலாம். ஏன்னா 6 o'clock மேலே வெத்தலை எந்த ஒரு செடியிலையுமே கை வைக்கக்கூடாதுங்க. வெத்தலை மட்டும் இல்லை, எந்த ஒரு செடியிலையுமே கை வைக்கக்கூடாது. நம்ம வீட்டு வெத்தலை கொடியிலேருந்து தான் வெத்தலை பறித்து நான் விளக்கு போட்டுட்ருக்கேன். அதனால முன்னாடியே வந்து வெத்தலையெல்லாம் பறித்து எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடெல்லாம் பெருக்கிடலாம் அப்படின்னு சொல்லி பெருக்கிட்டுருக்கேங்க. முதல்ல வாசல் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலெல்லாம் போட்டு ஒவ்வொரு வேலையாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்ருக்கேங்க. நான் கோவில் பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா? கோவிலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே முருகர் கோவிலுக்கு போகணும் அப்படின்றது எல்லாருடைய ஆசையுமே கூட, சரிங்களா? ஆனால் வந்து செவ்வாய்க்கிழமை தான் போகணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. செவ்வாய்க்கிழமை என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் பரிகாரம் பண்ணுறாங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு பெரிய வேண்டுதல் அந்த மாதிரின்னும் போது செவ்வாய்க்கிழமை போகிறது ஓகே. அதே மாதிரி எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, என்னால் முடியும், நான் ரொம்ப நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வருவேன் அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை போங்க. மற்றபடி வந்து எப்போ பார்த்தாலும் ஓகேங்க, ஆனால் முருகரை நான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக போகாதீங்க, ரொம்ப கூட்டமாக இருக்குது. மற்ற நாட்களில் போய் ரிலாக்ஸாக சாமியை பார்த்துட்டு சந்தோஷமாக வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சுவாமி பார்க்குறதுக்கு மணிக்கணக்கில் நின்றுட்டு போகிறோம். ஆனால் கிட்ட போனதுக்கப்புறம் நம்மளை சுவாமியே பார்க்க விடுறதே இல்லை. சீக்கிரம் போங்க போங்க போங்கன்னு தள்ளி விட்டுடுறாங்க. அதனால ரிலாக்ஸாக மற்ற நாட்களில் போயிட்டு நம்ம சுவாமியை அழகாக ரிலாக்ஸாக சாமி கும்பிட்டு வரலாங்க. இது என்னோடய ஒப்பீனியன். ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஓகேவோ அது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். பிரசாதத்துக்கு பொங்கல் வச்சுட்டேங்க. சக்கரை பொங்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ்வில் வந்து அரிசியை கழுவி வச்சுட்டு ஸ்லோவில் சிம்மில் வச்சுட்டு பூஜை வேலைகள்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். இப்போ இந்த பொடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீட்டிலையே ரெடி பண்ணுற பூஜை பொடி தாங்க. இந்த பொடியை யூஸ் பண்ணி நம்ம பூஜை பண்ணுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஒரு கோவில் மாதிரியான ஒரு வாசனை வருங்க. பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்க. நமக்கே ஒரு மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ் அண்ட் பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குங்க. இந்த பொடி எப்படி ரெடி பண்ணலாங்கிறது நான் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். வீடே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான வாசனை நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி பொடியை வச்சு நான் இப்போ என்ன பண்ணேன், சர்க்கோண கோலம் போடணுங்க. எப்போவுமே நம்ம முருகருக்கு வழிபடுறோம் அப்படின்னாவே கண்டிப்பாக இந்த கோலம் போடுங்க. போட்டுட்டு சுற்றி வந்து சரவண பவன் எழுதிட்டு சென்டரில் ஓம் போட்டு எழுதிக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அது மஞ்சளால் போட்டிங்கன்னா ஓகே, பட் இல்லை கோலம் மாவில் வச்சு போட்டாலும் ஓகே. அடுத்து பார்த்திங்கன்னா நான் எப்போ கோவிலுக்கு, அதாவது இது 4வது வாரம் நான் கோவிலுக்கு போயிட்டுருக்கேன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பொருள் நான் கோவிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டுருக்கேங்க. ஃபஸ்ட்டு வாரம் பார்த்திங்கன்னா நான் போன முதல் வாரமே வேல் வாங்கிட்டு வந்தேன். அதாவது எனக்கு வேல் வச்சு கும்பிடணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் பெருசாக எடுத்த உடனே என்னால் பெருசாக வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு என்னன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம சின்னதாகவே வாங்கிக்கலாம். சின்ன வேல் தான் வாங்கிட்டு வந்தேன். நெக்ஸ்ட்டு வீக் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் புக் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அந்த மாதிரி முருகர் வந்து ஒவ்வொரு வாரமும் எனக்கு என்னன்னு தெரியல, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பொருள் வந்துகிட்டே இருக்குங்க. தேர்ட் வாரம் பார்த்திங்கன்னா முருகருக்கான பொருட்கள் எதுவும் வாங்க முடியல. சரி, மங்களகரமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா வளையல். வளையல் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இல்லையா? அந்த வளையல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஃபோர்த்து வீக் வந்து பார்த்திங்கன்னா முருகர் படம். நான் பெரிய படம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் என்னால் பெருசாக எனக்கு என்னன்னு தெரியல, பார்த்தேன், நிறைய படங்கள் பார்த்தேன். எனக்கு அதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லை. பட் சின்னது பார்க்கும்போது அந்த முகம் வந்து அவ்வளோ ஒரு தேஜஸ், அவ்வளோ ஒரு வசீகரமாக இருந்துச்சுங்க. அதனால் இந்த படம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நீங்களும் பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும். நல்லா அழகாக இருப்பார் முருகர். இந்த வேல் தாங்க ஃபஸ்ட்டு வீக் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட் வீக் வந்து வேல் பூஜை பண்ணி தான் நான் எல்லாமே பண்ணேன். பட் அன்னைக்கு வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் வந்து உங்களுக்கு எப்படி அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நம்மளால் முடிஞ்ச அபிஷேகம் எது வேணாலும் பண்ணலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு பால், செகண்ட் வந்து சந்தனம் பண்ணியிருக்கேன், தேர்ட் வந்து விபூதியில் பண்ணியிருக்கேன். இந்த 3 பொருள் வச்சு தான் நான் அபிஷேகம் பண்ணி வேல் பூஜை வந்து நான் ஃபஸ்ட்டு வீக் வாங்கிட்டு வந்ததுலேருந்தே இந்த 4 வாரமுமே வேலுக்கு அபிஷேகம் பண்ணி வெத்தலை தீபம் போட்டு தாங்க பூஜை பண்ணிகிட்ருக்கேன். வெத்தலை தீபம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 வெத்தலை எடுத்துக்கோங்க. 6 வெத்தலையில் காம்பை கிள்ளிடுங்க. கிள்ளி தனியாக வச்சுட்டு 6 வெத்தலையும் சுற்றி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அது சந்தனமும் வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். அதுக்கப்புறம் அந்த வெத்தலைங்களுக்கு நடுவில் ஒரு விளக்கு வச்சு நீங்கள் ஏற்றுனாலும் கண்டிப்பாக பலன் உண்டு. அப்படி இல்லை என்னால் முடியும் 6 விளக்கு நான் ஏற்றுறேன் அப்படின்னா 6 வெத்தலை மேலேயும் 6 அகல் விளக்கு வச்சு நெய்யோ இல்லை எண்ணெயோ வச்சு விட்டு நீங்கள் விளக்கு ஏற்றலாம். இப்படியும் ஒரு விளக்கு வச்சு ஏற்றினாலும் பலன் உண்டு, 6 விளக்கு வச்சு ஏற்றினாலும் பலன் உண்டு. உங்களோட விருப்பம் என்னவோ அதை மாதிரி நீங்கள் ஏற்றிக்கோங்க. இப்போ வேலுக்கு வந்து குங்குமம் பொட்டு சந்தன பொட்டும் குங்குமமும் வச்சுக்கிறோம் இல்லை, சரிங்களா? அப்படி வைக்கும்போது வேலோட நுனியில் வந்து கண்டிப்பாக சந்தனம் வைங்க. ஏன்னா வந்து பெரிய வேல் அப்படின்னா கண்டிப்பாக லெமன் வந்து சொருகி வைக்கணும். ஏன்னா அது ஒரு ஆயுதம் இல்லையா, அதனால் லெமன் சொருகி வைக்கணும். நான் வந்து சின்ன வேலுங்கிறதுனால என்னால் லெமன் சொருக முடியாது. அதனால் சந்தனம் வச்சுருக்கேன். சந்தனம் அப்படிங்கிறது குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, நம்மளை வந்து குளிர வைக்கக்கூடிய பொருள். அதனால சந்தனம் வந்து முனையில், அந்த வேலோட முனையில் வந்து சந்தனம் கண்டிப்பாக வைங்க. அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கனோ அதே மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு உங்களால் எத்தனை விளக்கு போட முடியுமோ போடுங்க. கண்டிப்பாக வந்து பூஜை ரூமில் ஒரு குத்து விளக்கு கண்டிப்பாக ஏற்றணுங்க. அதாவது நான் போக போக நான் நம்ம வீடியோவில் நிறைய பூஜா டிப்ஸ்லாம் சொல்கிறதுக்கு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக வந்துட்டுருக்கு. வரலட்சுமி பூஜை பற்றியெல்லாம் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். அதாவது நான் கிட்டத்தட்ட ஒரு 9 இயர்ஸாக வந்து வரலட்சுமி பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரசாதம் கொண்டு வந்து வச்சுட்டேன். நான் என்ன பிரசாதம் பண்ணேன், சக்கரை பொங்கல் தானே பண்ணேன்னு சொன்னேன். சக்கரை பொங்கல் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஊதுபத்தி ஆரத்தி காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு, பிள்ளைங்களும் வந்துட்டாங்க. அவங்களும் தான் நின்றுட்டு இருக்காங்க சாமி கும்பிடும்போது. சாமி கும்பிட்டுட்டு கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு பிரசாதம்லாம் காமிச்சிட்டு, இந்த விளக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 48 நாள், ஆக்சுவலாக 48 நாள் வந்து பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றிட்டுருக்கேன். அந்த விளக்கு தான் நீங்கள் பார்க்குறீங்க. சுவாமிலாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வேல்மாறல் உட்காந்து ரிலாக்ஸ்
படிச்சுட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.